முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு: சனிக்கிழமைகளில் உப்பு வாங்காதீர்கள், எள்ளு எண்ணெய் வாங்கலாமா? சாஸ்திரம் சொல்வது என்ன? ஒவ்வொரு கிழமையெல்லாம் ஒரு புனிதம் இருக்கிறது ஒவ்வொரு கிழமைக்கும். அதுபோல் இந்தந்த பொருட்களை இந்தந்த நாட்களில் நேரங்களில் தான் வாங்க வேண்டும் என்ற ஒரு நியதியும் இருக்கிறது. இதை பின்பற்றி நாம் செய்யக்கூடியதையும் செய்யக்கூடாததையும் செய்யலாம். இதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். சனிக்கிழமை சில பொருட்களை வாங்கக்கூடாது என்று சாஸ்திரம் சொல்கிறது. அந்த வகையில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருளை வாங்கவே கூடாது. சனிக்கிழமை எண்ணெய் நீராடலாம், ஆனால் எண்ணெய் வாங்கவே கூடாது. சனிக்கிழமை உப்பு வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினால் தொழிலில் நஷ்டம் ஏற்படும். துடப்பம் உள்ளிட்ட வீட்டை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் பொருட்களை வாங்கக்கூடாது. சனிக்கிழமைகளில் எள்ளும் வாங்கக்கூடாது என சில விஷயங்கள் இருக்கிறது. அது மற்றொரு பதிவில் பார்ப்போம். அதிர்ஷ்டத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துவதாக நம்பப்படுகிறது. ஒவ்வொரு கிரகமும் ஆளுமை பண்புகள், நடத்தை முறைகள், தொழில், ஆரோக்கியம், உறவுகள் மற்றும் பலவற்றை உள்ளடக்கிய வாழ்க்கையின் சில அம்சங்களை நிர்வகிக்கிறது. இந்த தாக்கங்கள் முதன்மையாக ஒருவரின் பிறந்த நேரத்தில் கிரகங்களின் நிலைப்பாட்டால் தீர்மானிக்கப்படுகின்றன. அவர்களின் பிறப்பு ஜாதகத்தில் உருவாக்குகிறது. சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மகா பெரிவா முனிவர்கள் ஆழ்ந்த தியானம் செய்து நமது விதியில் கிரகங்களின் தாக்கத்தை அறிந்து கொண்டார்கள். ஒவ்வொரு கிரகத்தின் குணாதிசயங்களும் அவர்கள் ஜாதகத்தில் உள்ள நிலைகளுக்கு ஏற்ப மனித வாழ்க்கையில் எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள் என்பதை அவர்கள் கண்டு கற்றுக்கொண்டனர். அவர்கள் அதை விரிவாக ஆய்ந்து ஆய்வு செய்து தங்கள் ஞானம் அறிவை சமூகத்திற்கு வழங்கினர். மக்கள் தங்கள் வாழ்க்கை நிலவுகளின் ஜோதிட விதிகளின் பொருத்தத்தை கண்டதும் அவர்கள் நம்பத் தொடங்கினர். இதனால் மக்களிடையே பரவத் தொடங்கியது. வெவ்வேறு முனிவர்கள் தங்கள் சகாப்தத்தில் கோள்களின் இருப்பிடத்தின்படி ஜோதிடத்தின் தங்கள் சொந்த ஆய்வுகளை முன்வைத்தனர். ஜோதிடத்தில் கிரகங்கள் எவ்வாறு செயல்பாடுகளை எவ்வாறு செயல்பாடுகள் செயல்படுத்துகின்றன என்பதை ஆராய்வோம். சூரியன் பலம் பெற்றிருக்கும் போது தலை மௌத்துவ திறன்கள், ஆட்சி அல்லது நிர்வாகத்தில் வெற்றி, உயிர் மற்றும் மரியாதை ஆகியவற்றை வழங்குகிறது. சூரியன் பாதிக்கப்பட்டால் உடல்நலம், நற்பெயர் மற்றும் அதிகார நபர்களுடன் மோதல்களை ஏற்படுத்தலாம். சந்திரன் மனம், உணர்ச்சிகள் மற்றும் உள்ளுணர்வை கட்டுப்படுத்துகிறது.
பலமான சந்திரன் உணர்ச்சி நிலைத்தன்மை, மன அமைதி, நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் இணக்கமான உறவுகளை ஊக்குவிக்கிறது. சந்திரன் பலவீனமாக அல்லது பாதிக்கப்பட்ட சந்திரன் உணர்ச்சி உறுதியற்ற தன்மை, மோசமான மன ஆரோக்கியம் மற்றும் அதிர்ஷ்டத்தில் ஏற்ற இறக்கங்களுக்கு வழிவகுக்கும். செவ்வாய் ஆற்றல், தைரியம் மற்றும் போருணர்வம் ஆகியவற்றை குறிக்கிறது. சக்தி வாய்ந்த செவ்வாய் வீரம், லட்சியம் மற்றும் சவால்களை சமாளிக்கும் திறனை கொண்டு வருகிறது. விளையாட்டு, இராணுவம் அல்லது தொழில் முனைவு போன்ற போட்டி துறைகளில் வெற்றிக்கு பங்களிக்கிறது. பலவீனமான செவ்வாய் கோபம், மன கிளர்ச்சி மற்றும் விபத்துகளுக்கு வழிவகுக்கும். புதன் அறிவாற்றல், தங்கள் தகவல் தொடர்பு மற்றும் வணிக புத்திசாலித்தனம் ஆகியவற்றை கட்டுப்படுத்துகிறது. நல்ல இடத்தில் இருக்கும் புதன் கூர்மையான நுண்ண அறிவு, பேச்சுத்திறன் மற்றும் எழுத்து, கற்பித்தல் அல்லது வணிகம் போன்ற தகவல் தொடர்பு சார்ந்த தொழில்களில் வெற்றியை வகிக்கிறது. பாதிக்கப்பட்ட புதன் மோசமான முடிவெடுப்பது, தவறான தகவல் தொடர்பு பற்றி நிதி சிக்கலுக்கு வழிவகுக்கும். வியாழன் ஞானம், செல்வம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை குறிக்கிறது. வலுவான வியாழன் நல்ல அதிர்ஷ்டம், நிதி செழிப்பு, ஞானம் மற்றும் தார்மீக நிதி ஆகியவற்றை கொண்டு வருகிறது. கற்றல் மற்றும் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் வழிவகுக்கிறது. பலவீனமான வியாழன் நிதி சிக்கல்கள், வழிகாட்டுதல் இல்லாமை மற்றும் நாத்திகம் ஆகியவற்றை ஏற்படுத்தலாம். சுக்கிரன் காதல், அழகு, ஆடம்பரம் மற்றும் கலைகளை ஆளுகிறது. ஒரு சாதகமான சுக்கிரன் செல்வம், ஆடம்பரங்கள், இணக்கமான உறவுகள் மற்றும் கலை முயற்சிகளில் வெற்றி ஆகியவற்றை கொண்டு வருகிறது. பொருள் வசதிகளையும் இன்பங்களையும் குறிக்கலாம். சுக்கிரன் பாதிக்கப்படும் போது உறவு சிக்கல்கள், நிதி இழப்பு மற்றும் அதிகப்படியான ஈடுபாடு ஆகியவற்றிற்கு வழிவகுக்கும். சனி ஒழுக்கம், கடின உழைப்பு மற்றும் கர்ம பாடங்களை குறிக்கிறது. விடாமுயற்சி, ஒழுக்கம் மற்றும் கடின உழைப்பின் மூலம் நீண்ட கால வெகுமதிகளை பற்றியது. நல்ல இடத்தில் இருக்கும் சனி நிலைத்தன்மையையும் முயற்சியின் மூலம் வெற்றியையும் மரியாதையும் கொண்டு வர முடியும். சனி மோசமாக இருந்தால் தாமதங்கள், தடைகள், வறுமை மற்றும் கடுமையான கர்ம சுமைகளை ஏற்படுத்தும்.